சார், நான் வந்துட்டு ஒரு தொழில் செய்ய விரும்புகிறேன், அது என்ன தொழில் அப்படின்னு கொஞ்சம் சொல்லுவீங்களா? சார், பிஸ்னஸ் செய்யறதுக்கு ஏதாவது நீங்க ஐடியா சொல்லுவீங்களா? சார், நான் வந்துட்டு வெளிநாட்டில் வேலை பார்த்துட்டு இருக்கேன். இந்தியாவில் வந்து ஒரு தொழிலை ஆரம்பிக்கணும்னு நினைக்கிறேன். என்ன மாதிரி தொழில் செஞ்சால் சரியா இருக்கும் கொஞ்சம் சொல்லுவீங்களா? சார், எங்ககிட்ட வந்துட்டு இடம்லாம் இருக்கு, இந்த இடத்துல என்ன மாதிரி பிஸ்னஸ் செஞ்சா நல்லா இருக்கும் கொஞ்சம் சொல்லுங்களேன். சார், நாங்கள் வந்து ப்ராடக்ட்லாம் தயாரிக்க தயாராக இருக்கிறோம், அந்த தயாரித்த ப்ராடக்டை நீங்கள் வாங்கி விற்பீங்களா? அந்த மாதிரி யாராவது இருந்தால் சொல்லுங்கள் சார். சார், எனக்கு வந்துட்டு ரொம்ப இஷ்யூஸ் இருக்குது, கடன் இருக்குது, அதனால் நான் ஏதாவது ஒரு பிஸ்னஸ் பண்ணி தான் ஆகணும், எனக்கு வருமானம் இல்லை, ஏதாவது சஜஷன் இருந்தால் சொல்லுங்களேன். சார், நான் வந்துட்டு ஒரு நிறுவனத்தில் வேலை பார்த்துட்டு இருக்கிறேன், நான் பார்ட் டைமாக ஏதாவது சம்பாதிக்கணும்னு நினைக்கிறேன், எனக்கு ஏதாவது ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இருக்கா? இருந்தால் கொஞ்சம் சொல்லுங்களே. சார், நான் வந்துட்டு ஒரு வேலையில இருந்தேன், நல்லா சம்பாதிச்சிட்டு இருந்தேன், இப்போ என்கிட்ட அந்த வருமானம் இல்லாமல் போயிடுச்சு. அதனால நான் வந்து ஏதாவது ஒரு பிஸ்னஸ் செய்யலாம்னு விரும்புகிறேன், அது என்ன பிஸ்னஸ் கொஞ்சம் சொல்றீங்களா? சார், நான் வந்துட்டு ரொம்ப ட்ரீமாக இருக்கிறேன், ஒரு மேனுஃபேக்சரர் ஆகணும், பெரிய ஒரு ஆண்டர்பிரனராக ஆகணும், எனக்கு வந்து சொல்லுங்களேன் என்ன மாதிரியான ப்ராடக்ட் தயாரிக்கலாம் அப்படின்னு பல வகையில் பல பேர் பல குரல்ல எங்களை எதிர்நோக்கி கேள்வி கேட்பாங்க. இந்த கேள்விகளுக்கெல்லாம் எங்களால் முடிந்த அளவிற்கு நாங்கள் பதில் சொல்லி கொண்டுதான் இருக்கிறோம். சில பேருக்கு அது திருப்திகரமாக இருக்கலாம், சில பேருக்கு என்னமோடா அப்படின்னு கூட நினைக்கலாம். பட் இருந்தாலும் எல்லாருக்கும் நான் சொல்லக்கூடிய ஒரே ஒரு பதில் என்ன அப்படின்னா, தெரிந்த தொழிலை செய்யுங்கள், தெரியாத தொழிலை கற்றுக்கொண்டு செய்யுங்கள் அப்படின்னு நான் சொல்லுவேன். இதுக்கு காரணம் என்னன்னா, எல்லா தொழிலும் வந்து ஃபினான்ஸ் சார்ந்து இருப்பதனால அதுல ஏதாவது ஒரு நெகட்டிவான ஒரு விஷயம் நடந்தா நம்ம அதை எதிர்கொள்றதுக்கு தயாரா இருக்கணும். அதே நேரத்துல அந்த பிசினஸ் பற்றின நுணுக்கங்கள் நமக்கு தெரியல அப்படின்னா மார்க்கெட்டிங்ல ப்ராப்ளம் வரும், பிராண்டிங்ல ப்ராப்ளம் வரும், குவாலிட்டியில ப்ராப்ளம் வரும், ஸ்டாண்டர்ட்ல ப்ராப்ளம் வரும். இப்படி ரொம்ப ப்ராப்ளங்கள் ஃபேஸ் பண்றப்போ ஏன்டா தொழில இறங்கணும் அப்படின்ற பிரச்சனை உங்களுக்கு வரலாம். ஸோ இதெல்லாம் நீங்க தவிர்க்கணும்னா என்ன செய்யலாம் அப்படின்னா, ஒரு ப்ராடக்டை வாங்கி விற்கிறது சிறப்பா இருக்கும் அப்படின்னு நான் சொல்லுவேன். காரணம், ஒரு ப்ராடக்டை நம்ம வாங்கி விற்கிறப்போ அது சரியா மூவ் ஆகல, மக்கள் விரும்பல அப்படின்னா நம்ம அடுத்து ஒரு ப்ராடக்டை எடுத்து ட்ரை பண்ணி பார்க்கலாம். அப்ப இந்த மாதிரி நம்ம பல விதங்களில் ட்ரை பண்ணி பார்க்குறப்போ நமக்கு நிறைய அனுபவங்கள் கிடைக்கிறது. ஸோ அதுல முக்கியமா மார்க்கெட்டிங் எப்படி செய்யணும் அப்படின்ற ஒரு விஷயம் நமக்கு தெரிய வரும். சரி, இந்த மார்க்கெட்டிங்னால ஒரு கஸ்டமர் கிட்ட எப்படி பேசணும், எப்படி ஒரு பேக்கிங் இருக்கணும், என்ன மாதிரி பிராண்டிங் இருந்தால் மக்கள் விரும்புகிறாங்க, என்ன மாதிரி ப்ராடக்ட் இருந்தால் விரும்புகிறாங்க, என்ன மாதிரி ஸ்டாண்டர்டாக இருந்தால் விரும்புகிறாங்க, என்ன மாதிரியான ப்ரைஸில் இருந்தால் விரும்புகிறாங்கன்னு பல விஷயங்கள் இந்த மார்க்கெட்டிங் அப்படின்றதுல இருந்து கற்றுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கிறது. சரிங்க சார், நீங்கள் சொல்லக்கூடிய மாதிரி நான் வந்து ஒரு ப்ராடக்டை எடுத்து எங்கள் பகுதியில் நான் விற்க தயாராக இருக்கிறேன். ஆனால் இந்த ப்ராடக்ட் யார்கிட்ட வாங்குறது, எங்கே வாங்குறது, எப்படி வாங்குறது அப்படின்னு நீ கேட்டிங்கன்னா, ஆமாங்க, அது ஒரு முக்கியமான பகுதியாக இருக்குது. ஏன்னா இன்னைக்கு சோசியல் மீடியாவில் நிறைய பேர் நாங்களும் ப்ராடக்ட் தயாரிக்கிறோம் அப்படின்னு போஸ்டர் கலர் கலராக வந்து பிரிண்ட் பண்ணி போடுறாங்க. அப்போ அதை நம்பி நம்ம வாங்க வேண்டியிருக்கிறது. சில நேரத்துல நம்ம காசு இழக்கவும் செய்கிறோம். இதெல்லாம் தவிர்க்கிறதுக்கு ஆரம்ப கட்டத்தில் ஒன் டு ஒன் நீங்கள் மீட் பண்ணி பேசி வாங்குறது சிறப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லுவேன். நீங்கள் வந்து ஒரு விளம்பரம் பார்த்தீங்கன்னாலும் ஒரு நல்ல அமௌண்ட்டுக்கு போய் வாங்குறீங்கன்னா நேராக போய் அந்த மாதிரி ஒரு ஃபேக்ட்ரி இருக்கிறதா, அவங்க குவாலிட்டியாக ப்ராடக்ட் தயாரிக்கிறாங்களா அப்படின்றதெல்லாம் நல்லா விசாரிச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் பை பண்ணுறது சிறப்பு அப்படின்னு சொல்லுவேன். எல்லாமே ஆன்லைன்லேயே நான் வாங்குறேன், எல்லாமே அவரை நம்பி செய்கிறேன் அப்படின்ற முறையில் இறங்காதீங்க. Any time anything will happen. ஓகேங்களா? ஸோ இதை அவாய்ட் பண்ணுங்க. சரி, இப்போ நாங்கள் உங்களுக்கு எப்படி உதவுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கடந்த ஒரு ஏழு வருடமாக நாங்கள் சிறப்பாக இந்த பிஸ்னஸ் செய்கிறவங்களையும் பிஸ்னஸ் செய்யணும் அப்படின்னு நினைக்கிறவங்களையும் சந்திக்க வைக்கிற நிகழ்வை நடத்திக்கிட்டு இருக்கிறோம். இந்த நிகழ்வு மூலியமா நிறைய பேர் புதுசாக தொழிலை தொடங்கியிருக்காங்க. அதே மாதிரி தொழில் செய்யக்கூடியவங்க நிறைய அளவுல அவங்களுடைய ப்ராடக்ட் பல பகுதிகளுக்கு கொண்டு போய் சேர்த்துருக்காங்க. இதனால நல்ல ஒரு டேர்ன் ஓவரும் நடந்திருக்கிற நல்ல ஒரு வியாபார வாய்ப்பும் அவங்களுக்கு கிடைச்சிருக்கு. இதே மாதிரி உங்களுக்கும் நல்ல வாய்ப்பு கிடைக்கணும் அப்படின்னா எங்க நிகழ்வுல கலந்துக்குங்க. சரி, இப்ப இந்த பிசினஸ் செய்யணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய நண்பர்களுக்கு இங்க வாய்ப்பு எப்படி அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த பிசினஸ் செய்யறவங்க அரௌண்ட் ஒரு தேர்ட்டி பிளஸ் வந்துட்டு இப்ப இங்க பேச இருக்கிறாங்க. அப்போ ஒரு முப்பது வகையான பிசினஸ் சார்ந்த விஷயங்கள் நமக்கு கிடைக்க போறது அங்க. அப்போ எங்களுடைய நிறுவனம் எப்ப ஆரம்பிச்சது, நாங்க என்ன மாதிரியான ப்ராடக்ட் தயாரிக்கிறோம், எங்களுடைய ப்ராடக்ட்ல என்ன மாதிரியான வாய்ப்புகள் இருக்குன்னு உங்களுக்கு விலாவாரியா எடுத்து சொல்லுவாங்க. அதே நேரத்துல ஒரு மார்க்கெட்டிங் எப்படி செய்யறாங்க, அது எந்த விதத்துல அவங்க ப்ரைஸ் வந்துட்டு ஃபிக்ஸ் பண்ணியிருக்கிறாங்க, அந்த ப்ராடக்டை எப்படி பேக்கிங் பண்ணியிருக்கிறாங்க அப்படின்றதையும் தவிர்த்து நீங்க ஒன் டு ஒன் பேசுறப்போ உங்களுக்கு ஒரு நெட்வொர்க்கிங் உண்டாகுது, ஃப்ரெண்ட்ஷிப் உண்டாகிறது. ஃபியூச்சர்ல உங்களுக்கு ஏதாவது ஒரு டவுட்னாலும், சார் நம்ம அன்னைக்கு அந்த மீட்டிங்ல மீட் பண்ணோம், எனக்கு இந்த டவுட் இருக்கிறது, என்னை பத்தி கொஞ்சம் சொல்லுவீங்களா அப்படின்ட்டு நீங்க வாட்ஸ்அப்லையும் கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்கிறது. ஆக நம்ம ஒரு இடத்துல ஒன் டு ஒன் மீட் பண்றப்போ நம்மளோட ரிலேஷன்ஷிப் லிட்டில் பிட் கொஞ்சம் டெவலப்மெண்ட் ஆகுது. எல்லாமே ஆன்லைன்லயே நம்ம செய்யறப்போ எல்லாமே மாயையா இருக்கிறது. எனக்கு ஒரு ஐயாயிரம் ஃப்ரெண்டு இருக்கிறாங்க, ஆனா நான் அவங்கள பார்த்ததே இல்லை அப்படின்னு சொல்றமே அந்த மாதிரி இருக்கிறது. அதனால நமக்கு வந்துட்டு இந்த ஒன் டு ஒன் மீட் பண்றதுனால நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்கிறது. ஸோ அதனால உலக லெவல்ல நெட்வொர்க்கிங் கான்செப்ட் நல்லாவே பிரபலம் அடைஞ்சிருக்கிறது. ஸோ நீங்களும் வாங்க, இந்த நிகழ்ச்சியில கலந்து கொண்டு உங்களுடைய அனுபவங்களையும் வளர்த்து கொள்ளுங்கள் அப்படின்னு நான் உங்களை இன்வைட் பண்றேன். புதுசாகவும் நீங்க பிஸ்னஸ் தொடங்குறதுக்கும் வாழ்த்து தெரிவிக்கிறேன். அதே நேரத்தில் நான் முன்னாடியே சொன்ன மாதிரி, சார் நாங்கெல்லாம் ப்ராடக்ட் தயாரிச்சுட்டு இருக்கிறோம், எங்களுடைய ப்ராடக்ட்டை விற்கிறதுக்கு இந்த நிகழ்வுல வாய்ப்பு இருக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா, சார் உங்களுக்கு இருக்கு சார், ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருக்கேன், அதை போய் பாருங்க, ஓகே அப்படின்றதையும் நான் உங்ககிட்ட சொல்லிக்க விரும்புறேன். சரி, இந்த நிகழ்ச்சியில் வரணும், என்ன செய்யணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, நீங்க ஜஸ்ட் எங்களுடைய வாட்ஸ்அப்புக்கு கோவை அப்படின்னு டைப் பண்ணீங்கன்னா கம்ப்ளீட் டீட்டெயில் அனுப்புறோம். எங்களுடைய WhatsApp number seven eight one two eight five seven six double three. அப்புறம் என்ன, நிகழ்ச்சிக்கு வாங்க, நானும் அங்கே இருப்பேன், பிஸ்னஸ் செய்கிறவங்களும் இருப்பாங்க, எல்லாரையும் சந்திப்போம், நம்ம ஒரு வளர்ச்சி பாதைக்கு கொண்டு போவோம் அப்படின்றது எந்த டவுட்டுமே இல்லை. இப்போதைக்கு நான் கிளம்புறேன். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.